எஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து இந்த ஜோதிடத்தை பற்றி இன்னும் சில விஷயங்கள் தகவல்களை பார்க்கலாம். இந்த ஜோதிடத்தை வந்து நம்ம வந்து மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முதற் பகுதி அப்படிங்கிறது தான் அதனுடைய ஆதாரம். இதை வந்து நாம் மாற்ற முடியாது, இதை நாம் புரிந்து கொள்வதும் கொஞ்சம் கடினம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா சிலர் வந்து சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஜோதிடத்தில் வந்து நம்ம நம்ம விதியை வந்து நம்ம மதியால் வெல்ல முடியுமா அப்படின்லாம் நம்ம வந்து நெ கேட்குறாங்க இல்லையா, நம்ம நினைக்கிறோம் இல்லையா. அப்போது அதுக்கான ஒரு சில விடைகளும் இங்கே வந்து கொடுக்கப்படுது. நம்ம என்னென்னு பார்க்கலாம். அதாவது ஜோதிடத்தை மூன்று பகுதிகளாக பிரிக்கிறாங்க. முதற் பகுதி அப்படிங்கிறது அதனுடைய ஆதாரம். இதை வந்து நாம் மாற்ற மாற்ற முடியாது, இதை நாம் புரிஞ்சு கொள்கிறதும் கடினம். இப்போ இரண்டாம் பகுதி இரண்டாவது பகுதி அப்படிங்கிறது நடுப்பகுதி. இதில் வந்து ஒருவர் வந்து வேண்டும் மாற்றங்களை நாம் செய்யலாம், சரிங்களா. இது வந்து ஓரளவு அவசியமான பகுதியும் கூட. அப்போ இந்த மூன்றாவது பகுதி அப்படிங்கிறது வந்து வெளிப்பகுதி, அது வந்து தேவையற்றது. ஆனால் நாம் இதை பற்றி அறியத்தான் நாம் வந்து மிக ஆவலாக இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த முதலாவது பகுதி அப்படிங்கிறது நம்மளால் மாற்ற முடியாது, இதனோட நாம் ஒத்துப்போகத்தான் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த விதியை வந்து நாம் அறிந்து கொள்வதற்கே இந்த சமயம் வந்து ஜோதிடத்தை உருவாக்கியிருக்கு. அப்போ வந்து அரை முக்கியத்துவம் உள்ள இந்த நடுப்பகுதி இருக்கு இல்லையா, அதை நாம் அறிந்து கொண்டோம்னா நம்முடைய வாழ்வை நம்மளால் மாற்றிக்கொள்ளலாம். அறியாவிட்டால் அதை வந்து முடியாது, முடியாத ஒரு காரியமாக இருக்கும். அப்போ அது மட்டும் இல்லாமல் நாம் வந்து என்ன அப்படின்னா, அறி அறிவு இருந்தால் நாம் அதை வந்து மா மாற்று கண்டுபிடித்து நம்ம கொள்ளலாம். சரியானதை நாம் தேர்ந்தெடுக்கவும் அங்கே வாய்ப்பு இருக்குது. அந்த சாய்ஸு அல்லது அந்த ஃப்ரீ will அப்படின்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் வந்து அந்த நடுப்பகுதிக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது வந்து அந்த முக்கியத்துவம் அற்ற பகுதி, அது மூணாவது பகுதி. அப்போ மொதல் பகுதி அது வந்து ஆதாரம், அதை ஒன்றும் மாற்ற முடியாது, அதை அப்படி அதை புரிஞ்சுக்கிற கூட கடினம் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது பகுதி அல்லது நடுப்பகுதி அப்படிங்கிறது அந்த இடத்துல நம்ம மாற்றங்களை செய்ய முடியும். நமக்கு வந்து அதில் சாய்ஸ் இருக்குது, ஃப்ரீ will இருக்குது. ஸோ அதை வந்து நாம் மாற்றங்களை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறாங்க. மூன்றாவது பகுதி வந்து முக்கியத்துவமற்ற பகுதி, மேலோட்டமானது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அல்லது வெளிப்பகுதி, இதை வந்து தவிர்க்க முடியாதுன்னு நம்ம எதுவுமே இதில் இல்லை, அது வந்து எல்லாமே ஒரு சந்தர்ப்பத்துடைய ஒரு சூழ்நிலைகள் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நாம் ஜோதிட்ட போய் நம்ம கேட்கறது எல்லாமே இந்த முக்கியமற்ற முக்கியத்துவமற்ற இந்த மூன்றாம் பகுதியை பற்றிய கேள்விகளை தான் நாம் வந்து கேட்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது வேலை கிடைக்குமா, என் பிள்ளைக்கு வேலை கிடைக்குமா, கல்யாணம் முடியுமா அப்படிலாம் நம்ம கேட்குறாங்க இல்லையா. திருமணம் ஆகுமா, பணக்காரன் ஆவானா, லாட்ரி விழுமா, இப்படிலாம் கேட்குறோமே. அப்போ இது எல்லாமே வந்து இந்த இதுக்கும் இந்த கிரகத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எல்லாம் தேவையில்லாத ஒரு பகுதியில் உள்ள கேள்விகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கும் நம்முடைய உயிருக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து நாம் அந்த நடுப்பகுதியை நாம் வந்து என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் வந்து அந்த பகுதியை இப்போ வந்து ஒரு பிறப்பு இறப்பு இவை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எச்சரிக்கையாக தயாராக இருக்கலாம். தெரியாட்டா நம்ம எதையுமே செய்ய முடியாது. இப்போ நோயினுடைய அடிப்படையை நம்ம அறியக்கூடிய அறிவு அப்படிங்கிறது இப்போ பெருகி இருக்குது. அதனால் நம்முடைய வாழ்நாளை வந்து நம்ம நீட்டிக்க கூட முடிஞ்சிருக்கு இல்லையா? அப்படி இருக்குது. அப்போ அந்த முன்கூட்டி இந்த ஜோதிடம் நமக்கு உணர்த்துகிறதுனால நாம் வந்து அதுக்கேற்ற ஒரு பாதுகாப்பு, எச்சரிக்கை, இந்த மாதிரி மாற்று வழிகள் இதை எதையும் அது நம்ம வந்து தேர்ந்தெடுத்து கொள்வதற்கு நமக்கு வந்து உதவியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து இது ஒரு உதாரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ மகாவீரர் வந்து தம்முடைய சீடர் கோசாலகனோட ஒரு கிராமத்தின் வழியாக அவர் வந்து போய்கிட்டு இருக்கார். அப்போ வந்து ஒரு செடியை அவர் வந்து பார்த்தபோது அங்கே செடி அருகில் அவர் வரும்போது அந்த செடி வந்து என்ன ஆகும், இது வந்து மலருமா அல்லது மலர்றதுக்கு முன்னாடியே இது வந்து பட்டு போயிருமா அப்படின்னு சொல்லி, அதாவது இதனுடைய எதிர்காலம் என்ன அப்படின்னு சொல்லி சீடர் வந்து கேட்குறாரு. மகாவீரர்கிட்ட கோசாலகன் அப்படிங்கிற அந்த சீடன் கேட்குறாரு. அப்போ மகாவீரர் வந்து சட்டுன்னு அவர் கண்களை மூடிக்கொண்டார். மூடிக்கிட்டு அந்த செடியின் முன்னாடி அவர் அமர்ந்து அதனுடைய அந்த அடிப்படையை பார்க்குறாரு, அந்த ஆதாரத்தை பார்க்குறாரு. அப்போ அந்த செடியினுடைய அந்த உயிரில் உயிரினுடைய ஆழத்துக்கு சென்று அவர் பார்த்துட்டு இந்த செடி வந்து பூ பூக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த கோசாலகன் சட்டுன்னு அந்த செடியை வந்து வேரோடு பிடுங்கி எறிஞ்சு தூர போடுறான். அப்போ மகாவீரரை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறாரு. அவன் தூர எப்படி ஐ மீன் அதை எடுத்து எரிஞ்சிடறான், பிடுங்கி எரிஞ்சிடறான். அப்போ கொஞ்சம் அப்புறம் மகாவீரர் வந்து மகாவீரரோட அவருடைய கருத்து மாறுபாடாக இருக்கணும், அவருடைய கருத்துக்கு மாறுபடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு அந்த மாதிரி செய்கிறாரு. அப்போ ரெண்டு நாள் கழித்து சரியான மழையாக மழை பெய்து அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த செடி வந்து அந்த மண்ணில் அந்த மண் மழை பெஞ்சதுனால அந்த மண்ணில் அந்த செடி காலூன்றி அது வந்து நின்று பூ பூக்க ஆரம்பிச்சிடுது. அப்போ சீடனுக்கு வந்து இது எப்படி அப்படின்னு ஒரு குழம்பி போகிறான். அப்போ அதுக்கு மகாவீரர் வந்து சொல்கிறாரு, இந்த செடியினுடைய உள்ள ஆற்றலை நான் வந்து உணர்ந்தேன், இதனுடைய விதையாக அந்த விதையை அந்த விதையாக இருக்கக்கூடிய அந்த வீரியத்தை, விதையில் இருக்கக்கூடிய அந்த வீரியத்தை நான் வந்து பார்த்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ இது வந்து வாழுமா அல்லது வீழ்ந்து அழியுமா அப்படிங்கிறத நான் பார்த்துட்டு சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ இதை கேட்ட பிறகு இனிய வந்து அந்த இதை பிடுங்கி எறியக்கூடிய துணிச்சல் வந்து கோசாலகனுக்கு வரல. சரிங்களா? அப்போ இந்த ஜோதிடம் என்பதும் இந்த அடிப்படையை அறிவது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்முடைய ஆவல் எல்லாமே இந்த அரைகுறை உண்மையை பற்றி அறியறதுல தான் இருக்குது. ஆயுள் எவ்வளவு, திடீர் திடீர்னு வந்து சாவு வந்துருமா, இப்படி மாதிரி உள்ள கேள்வியை தான் கேட்குறாங்க. எப்படி நான் வாழ போகிறோம் அப்படிங்கிற, எப்படி நாம் வாழ போகிறோம் அப்படிங்கிற அறிவதில் அவங்களுக்கு ஆவல் இல்லை.
சம்பவம் பற்றியதாக அவங்களுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆத்மா பற்றியதாக எந்த கேள்வியும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது நான் வந்து நாம் வாழ்ந்து கொண்டு இருப்பது அப்படிங்கிறது ஒரு நிகழ்ச்சி. அப்போ இப்போ வாழும்போது நாம் என்ன செய்கிறோம், நம்ம என்னவா இருக்கிறோம் என்பது ஆத்மா சம்மந்தப்பட்ட விஷயம். சரிங்களா? நாம் என்ன செய்கிறோம், நாம் என்னவா இருக்கோம் அப்படிங்கிறது நம்முடைய ஆத்மா சம்மந்தப்பட்ட விஷயம். மரணம் அப்படிங்கிறது ஒரு சம்பவம் தான். அப்போ சாகும்போது நாம் எப்படி இருப்பேன், என்ன செய்து கொண்டு இருப்பேன் என்பதும் இந்த ஆத்மானுடைய விஷயந்தான். இந்த பிறப்பு இறப்பு இந்த ரெண்டுமே, ஐ மீன் இந்த வாழ்க்கை வாழ்கிறோம் இல்லையா, அதுவும் இந்த இறப்பு அப்படிங்கிறதும் ஒரு ச ஒரு சம்பவம். அது வந்து ஆத்மாவோடு சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ மரணம் வந்து எல்லோருக்கும் பொது. ஆனால் சாகும் அந்த விதம் வந்து ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு இருக்குது. அப்போ ஒருவர் வந்து சிரிச்சுக்கிட்டே அவர் வந்து சாகலாம் அப்படின்லாம் இருக்கு இல்லையா? அப்போ அதை வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ இப்போ வந்து முல்லா நசருதீன் இருக்கிறார் இல்லையா, அவரெல்லாம் வந்து சா சாகும்போது அவர் சிரித்து கொண்டே தான் அவர் இறந்துருக்கிறாரு. ச அப்போ அந்த மரணம் வந்து ஒரு சம்பவம். அந்த மரண வேலையில் சிரிக்கிறது அப்படிங்கிறது இந்த உடல் இல்லை, இந்த ஆத்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த ஜோதிடர்கிட்ட வந்து நாம் கேட்டபோது நம்ம வந்து அழுது கொண்டே நான் வந்து சாவேனா, சிரிச்சுக்கிட்டே சாவேனா, இந்த மாதிரி நாம் கேள்வியை போய் கேட்குறோம். ஆனால் இதுதான் ஜோதிடத்தினுடைய அந்த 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 மரணம் அல்லது அந்த வாழ்க்கை வாழ்வது, இது வந்து ஒரு ஆ அந்த ஆதார சக்தியோடு அந்த அம்சத்தோடு தொடர்புடையது. இந்த மரணம் பற்றி உள்ள விஷயம் எல்லாமே ஆதாரத்தோடு தொடர்புடையது. ஆனால் யாருமே இதை பற்றி கேட்கறது கிடையாது அப்படிங்கிறாங்க. இந்த மரணத்துக்கு ஏதோ மதிப்பு இருக்கிற மாதிரி நான் எப்போ சாவேன் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. நான் சும்மா நான் உயிர் வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்காங்க. ஆனால் நாம் என்ன கேட்கணும் அப்படின்னா, நான் ஏன் உயிர் வாழணும், எதுக்காக உயிர் வாழணும், வாழும்போது நான் என்ன செய்யணும், வாழ்க்கையில் நான் என்னவாக ஆவேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள கேள்விகளை ஒன்றுமே நாம் கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வேறு பரிமாணமும் உள்ளதாகவும் அது வந்து இருக்குது. அப்போ நம்முடைய இந்த வாழ்வு, நம்முடைய வாழ்வு வாழ்விற்கும் இந்த பிரபஞ்ச இயக்கத்துக்கும் ஒரு அடிப்படை அம்ச அவசியமான ஒரு அடிப்படை அம்சமாக இந்த ஜோதிடம் இருக்குது. சரி, அப்போ வந்து அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த புத்தர் வந்து ஞானம் பெற்றார் இல்லையா? அந்த ஞானம் பெற்ற பிறகு அவர் என்ன பண்ணார்னா, தங்களுடைய இரு கைகளையும் அவர் வந்து தரையில் தலைப்படும்படி தாழ்ந்து அவர் வந்து வணங்குறாரு. கை இந்த இரண்டு கைகளையும் கூப்பி தரையில் படுத்து அவர் வந்து தரை அவர் வந்து தாழ்ந்து பூமியை வண வணங்குறாரு. அப்போ இந்த புத்தர் வந்து இந்த மெய்ப்பொருளை கண்டு அறிஞ்சதுனால அவருக்கு ஆசி வழங்க தேவர்கள் எல்லாமே வானுலகத்திலேருந்து வந்திருக்காங்க. ஆனால் புத்தர் இப்படி தரையில் தலைப்பதியை வணங்குவதை பார்த்தோன்னே அவங்க வேப்படுறாங்க. அப்போ அவங்க கேட்காங்க, தேவர்கள் வந்து யாரை நீங்கள் வணங்குறீங்க, நாங்கள் எல்லாருமே இங்கே இருக்குமே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ பின்ன யாரை நீங்கள் வணங்குறீங்கன்னு கேட்டோன்னே புத்தர் வந்து என்ன சொல்கிறாரு, எனக்கு என்ன நேர்ந்திருந்தாலும் சரி, நான் வந்து தனியாக இல்லை, நான் ஒரு தனி ஒரு பாகம் கிடையாது, என்னுடைய செயலில் இந்த உலகமே பங்கு கொண்டிருக்கு, அதனால் இந்த உலகத்துக்கு நன்றி செலுத்துகிற முறையில் நான் இந்த பூமியை நான் வணங்குறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஸோ அதாவது இந்த கதிரும் நிலவும் வந்து எழவில்லையானால் அல்லது இந்த கிரக சுழற்சி மாறுபடுமானால் அவங்களுக்கு இந்த ஞான அனுபவம் நான் வந்து தவறி போகும் இல்லையா? அப்போ அவர்களுடைய அந்த அனுபவத்துக்கு இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஒரு கருவியாக இருக்குது, அவற்றினுடைய உதவியால் தான் அது சாத்தியம் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. அப்போ அவருக்கும் அதுதான் அதுதான் விஷயம். அப்போ இந்த ஒரு கிரகங்களோ ஒரு நிலவோ ஒரு கதிரோ ஒரு பிரபஞ்சமோ அதற்கு ஏற்ற ஒரு உதவிகளை செஞ்சுருக்கு, அதுவும் வந்து ஒரு கருவியாக இருந்திருக்கு அவருடைய இந்த ஞானம் அடையிறதுக்கு. அதனால் நான் இந்த மாதிரி நான் வந்து பூமியை வணங்குறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆகவே இந்த அந்த அவற்றினுடைய உதவியால் தான் இது சாத்தியப்பட்டிருக்கு. அதனால் அந்த உள்ளார்ந்த பிரபஞ்ச உறவு தான் ஜோதிடம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதனால் வந்து புத்தர் வந்து எப்போவுமே தங்களுடைய சீடர்களுக்கு என்ன சொல்வாராம், நீங்கள் வந்து எப்போவுமே பூமி முழுவதற்குமே நீங்கள் வந்து நன்றி செலுத்தணும் அப்படின்னு சொல்வாராம். தம்முடைய சீடர்களுக்கு உபதேசித்தது அதை தான். ஏன்னா நான் வந்து ஞானம் பெற்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் புத்தர் வந்து சொன்னதே கிடையாது. ஏன்னா இதை உலகம் வந்து என் மூலம் அனுபவித்தது. அப்போ நாம் நாம் எப்போவுமே ஒரு கருவியாக தான் இருக்கோம். இந்த பிரபஞ்சம் நம்மளை வழி நடத்துது, அல்லது இந்த இறைவன் நம்மளை வந்து செய்ய வைக்கிறாரு, நாம் ஒரு சின்ன கருவி தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவரும் சொல்கிறாரு. ஸோ அதில் வந்து நான் வந்து ஒரு கருவி, உலகினுடைய அந்த பாதைகளை எல்லாம் சங்கமிக்கும் போது தான் நான் அதை கடந்து கடந்து மட்டும்தான் நான் அதை போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ தன் தனி மனிதன் அப்படிங்கிறவன் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு பாகம் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்ச நிகழ்வு சூழல் எல்லாவற்றிலும் அவன் வந்து பங்கு பெறுகிறவனாகவும் அவன் வந்து இருக்கிறான். அதனால தான் இந்த புத்தர் தனக்கு முன்னால் தோன்றிய எல்லா புத்தர்களுக்கும் பின்னால் வரப்போகும் புத்தர்களுக்கும் அவர் வந்து வணக்கம் செலுத்தியதாக அவர் வந்து கூறுறாரு. அப்போ ஏன் அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து போனவங்களும் இனி வருப வருபவரும் சந்திக்கக்கூடிய இடம் இதுதான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறார். அப்போ இதில் அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து இன்னொரு கேள்வி கூட இதில் வந்து கேட்குறாங்க. அப்போ விதி அப்படிங்கிறத மதியால் நம்மளால் வெல்ல முடியுமா, அல்லது விதிப்படி தான் எல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு உதாரணம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது முகமது நபியினுடைய சீடர்களில் ஒருவர் அலி அப்படிங்கிறவர் ஒரு முறை வந்து முகமது நபியிடம் வந்து கேட்குறாங்க. என்னென்னா, மனிதன் வந்து விரும்பியபடி செயல்பட அவனு வந்து சுதந்திரமானவனா அல்லது விதிக்கு கட்டுப்பட்டு தான் எல்லாமே செய்து கொண்டிருக்கணுமா அப்படின்னு அந்த கேள்வியை கேட்குறாரு. அந்த சீடன் வந்து முகமது நபிகிட்ட கேட்குறாங்க. அந்த சீடன் கேட்குறான். அப்போ அலி வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, தான் விரும்பியபடி மனிதனால் செயல்பட முடியாமல் போனால் அவனுக்கு உபதேசம் செய்யல எந்த பயனும் இல்லையே அப்படின்னு வந்து சொல்கிறார். இப்போ தான் விரும்பியபடி மனிதனால் செயல்பட முடியாமல் போச்சுன்னா இந்த உபதேசம் அப்படிங்கிறதே தேவையில்லை இல்லையா? நீ திருடாத, நீ பொய் சொல்லாத அப்படின்லாம் சொ சொல்கிறவனுக்கு ஒரு ஆளும் தேவையில்லை, அந்த கொள்கையும் தேவையில்லை இல்லையா? அப்படியே அதுக்கு அவசியமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ இப்படி இப்படி உபதேசம் செய்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்க வேண்டுங்கிறது ஒரு விதியா உபதேசத்தால் இப்போ வந்து மற்றவங்க வந்து அதை கேட்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சும் உபதேசம் செய்து கொண்டே இருக்கிறதா, எல்லாமே அர்த்தமற்றதாக போயிருமே அப்படின்னு அவர் அலி பதில் சொல்கிறாரு. ஸோ எல்லாமே முன்கூட்டி முடிவு செய்யப்பட்டிருந்தால் நம்முடைய கல்வி கற்பது கூட நமக்கு வந்து வீண்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த ஞானிகளும் தீர்க்கதரிசிகளும் இந்த உபதேசங்களும் இது எல்லாமே வீணாயிரும் இல்லையா? அப்போ எல்லாமே விதிப்படி நடக்கும் அப்படின்னா இது எல்லாமே வீண்தான். அப்போ நாம் நம்மளுடைய அந்த ஃப்ரீ வில்ல, நம்முடைய அந்த ஒரு தேர்வை வந்து எடுக்க வேண்டிய ஒரு சுதந்திரம் நம்மகிட்ட இருக்குங்கிறத அவங்க காட்டுறாங்க. ஸோ அந்த ஞானிகள் தீர்க்கதரிசிகள் உபதேசங்களும் இது வீணாயிரும் அப்படின்னு சொல்லி அலி சொல்கிறாங்க. இப்போ சொல்லிட்டு தன்னுடைய சீடன்ட்ட நீ ஒற்றை காலில் நிற்கும்படி நீ வந்து நில்லுன்னு சொல்கிறாங்க. இந்த அலி வந்து சீடரை பார்த்து நீ வந்து ஒத்த காலில் நில்லு அப்படின்னு சொன்னோன்னே முதல்ல ஒரு காலை தூக்கு அப்படின்னு சொ சொல்கிறாரு அலி. உடனே அவன் வந்து இடது காலை தூக்கி அவன் ஒற்றை காலில் அந்த சீடன் நிற்கிறான். இனி அடுத்த காலையும் தூக்கு அப்படின்னு சொன்னோன்னே அலி திகைச்சு போயிடுறான். அது எப்படி அப்படின்னு சொல்லி அவன் திகைச்சு போகிறான். அப்போ வந்து அவர் சொல்கிறாங்க, நீங்கள் நினச்சிருந்தா நீ வலது காலை வந்து நீ முதல்லையே தூக்கி இருக்கலாம், ஆனால் நீ அதை செய்யலை. முதல்ல நீ வலக்காலை தூக்கும் அளவுக்கு உனக்கு வந்து மனிதன் வந்து சுதந்திரமானவன் தான். ஆனால் இந்த முதல் கால் தூக்கப்பட்ட உடனேயே அந்த அடுத்த கால் வந்து பூமிக்கு கட்டுப்பட்டு விடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த வாழ்வினுடைய அந்த முக்கியமற்ற பகுதியை பொறுத்தவரையில் நாம் முதல் காலை தூக்க அந்த சுதந்திரம் நமக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ முக்கியமற்ற பகுதியில் நமக்கு அந்த சாய்ஸோ அந்த ஃப்ரீ வில்லோ அது இருக்குது, சரிங்களா? ஆனால் அதை செய்து முடித்த உடனேயே இந்த அவசியமான பகுதின்னு ஒன்று இருக்கு இல்லையா, நம்ம கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணுங்கிற சில விஷயம் இருக்கும் இல்லையா, அது அங்கே அந்த இதில் நாம் பந்தப்பட்டு அடிமைப்பட்டு போயிடுறோம். இப்போ ஒரு வழக்கால நம்ம தூக்குற அளவுக்கு சுதந்திரம் இருந்துச்சுன்னா இடக்கால பூமியை தான் தொட்டுக்கிட்டு இருக்கு இல்லையா? அப்போ அடி அப்போ தே ஒரு அவசியம் இல்லாத ஒரு விஷயத்துக்கு நம்ம தேர்வு செய்ய இந்த வழக்கால் தூக்குன மாதிரி ஒரு தேர்வை நம்ம எடுத்துட்டோம்னா அவசியம் உள்ள பகுதிக்கு நாம் அதில் போய் அகப்படுறோம் இல்லையா? அந்த பூமியை தான் அது வந்து பிடிச்சிருக்கு அந்த ரெண்டாவது கால், ஐ மீன் அந்த இடக்கால்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த அவசியமுள்ள பகுதியோடு நாம் பந்தப்பட்டு அடிமைப்பட்டு விடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த தேவையற்றதால் அந்த தேவையற்றதில் நாம் சம்பந்தப்பட்ட உடனே சிக்கலில் போய் நாம் மாட்டிக்கிறோம். அப்போ அவசியமானதை நம்மளால் செய்ய முடியாமல் போகுது அப்படின்னு வந்து சொ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அவசியம் இல்லாததை நாம் அவசியம், அதாவது தேவையற்றதில் சம்மந்தப்பட்ட உடனே நாம் வந்து அந்த சிக்கலில் மாட்டிக்கொண்டு அவசியமானது செய்ய முடியாமல் போயிடுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ ஒரு காலை தூக்கிய பின் அந்த சுதந்திரம் அந்த வந்து நமக்கு போயிடுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ சுதந்திரத்துக்கும் ஒரு எல்லை இருக்குது, எல்லாமே வரையறுக்கப்பட்டவை என்றால் மதங்கள் வந்து பயனற்றவை ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த ஒரு காலை தூக்குற அளவுக்கு அந்த அவசியமற்ற பகுதியில் அந்த சாய்ஸ் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. ஆனால் அப்படி அந்த ஒன்றை தூக்கிட்டோம்னா இன்னொன்று நம்ம பூமியில தான் அந்த கால் பதிஞ்சிருக்கு. அப்போ அவசியம் உள்ளதோட நாம் பந்தப்பட்டு போகிறோம், அதில் நமக்கு எந்த சாய்ஸும் கிடையாது, நாம் அதில் அகப்பட்டுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு அந்த தேவையற்ற பகுதியில் நமக்கு ஒரு ஒரு இந்த ஃப்ரீ வில்லோ அல்லது நம்ம வந்து அந்த சாய்ஸோ இருந்தால் கூட இந்த விழிப்புணர்வோடு இருக்கிறவங்க சரியானதை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. ஆனால் அந்த அறியாமையில் இருக்கிறவங்க அந்த தலைவிதியை நோக்கியே அவங்க வந்து மிதப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதே மாதிரி இன்னொரு உதாரணம் கூட சொல்கிறாங்க. இப்போ ஒருவன் வந்து திருட தயாராக தயாராகிறான் அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ திருட்டு அப்படிங்கிறது அவனுடைய விதிப்படி முன் தீர்மானிக்கப்பட்டது கிடையாது, சரிங்களா? திருடுறதுங்கிறது அவனுடைய அவனுடைய விதி இல்லை, முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டது கிடையாது. அதை அது வந்து தவிர்க்க முடியாததோ அல்லது இன்றியமையாததோ கிடையாது, சரிங்களா? அப்போ திருடலாம் அல்லது திருடாமல் இருக்கலாம், இது அவ அதில் அவனுக்கு பரிபூர்ண சுதந்திரம் இருக்குது. அப்போ இப்போ திருட்டு நடந்துட்டு அப்படின்னா அவன் ஒற்றை காலில் அவன் இருக்கக்கூடிய அந்த நிலை அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு கால் பூமியை சார்ந்து நிற்கும் நிலை வந்து நமக்கு வந்துடுது. அப்போ அந்த செய்த காரியத்தை செய்ததாக நம்ம ஆக்க, அந்த ஒரு அவன் வந்து செய்த காரியத்தை செய்யாததாக ஆக்க ஒரு வழியும் அங்கே இல்லாமல் போயிடும். அப்போ நிகழ்ந்து விட்டதை நாம் ரத்து செய்ய முடியாது. அப்போ திருட்டு செயலை நாம் வந்து முழு பதிப்பும் அந்த செய்தவனுடைய அந்த குணத்தின் மேலே பரவி மூடி இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த அந்த திருடு செஞ்சான் இல்லையா, அந்த செயலினுடைய முழு பாதிப்புமே செய்தவனுடைய குணத்தின் மேலே பரவி வந்து மூடி இருக்குது. அப்போ திருட்டு நிகழாத வரை அது வந்து அடுத்த மாற்று நமக்கு வந்து தயாராக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இங்கே என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து திருட திருடுறதா திருடாமல் இருக்கிறதா அப்படிங்கிற ரெண்டு சாய்ஸு, அந்த சுதந்திரம் இருக்குது. இப்போ திருட்டு திரு நான் வந்து திருடிட்டான் அப்படின்னா அவன் ஒற்றை காலில் நிற்கக்கூடிய நிலைன்னு சொல்கிறாங்க அதை. அப்போ ஒரு கால் மற்ற ஒரு கால் பூமியை சார்ந்து தான் நிற்கும். அப்போ செய்த காரியத்தை இனி செய்ய செய்யலைன்னு நம்ம சொல்கிறதுக்கு ஒரு வழியும் அங்கே இல்லை. அப்போ அப்போ அந்த நிகழ்ந்து விட்டதை நம்ம ரத்து செய்ய முடியாது. அவன் திருடினது திருடினது தான் அப்படின்னு ஆகிப்போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த திருட்டு செயலினுடைய முழு பாதிப்புமே செய்தவனுடைய குணத்தின் மேலே இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த திருட்டு நிகழாதவரை, இப்போ திருட திருடலை அப்படின்னா நமக்கு அந்த மாற்று தயாராக இருக்குது. அந்த திருட்டு செயலுக்கு ஒருவன் அவன் வந்து சரி சொ அவன் வந்து ஒரு தி திருட்டு செயலுக்கு வந்து ஒருவன் சரி சரி சொல்லிட்டான்னா அவன் வெளிவட்டம் நோக்கி தூக்கி எறியப்படுறான். அவன் வந்து தவறு அப்படின்னு நினச்சி அதை செய்யாமல் இருந்தா அப்படின்னா அவன் மையத்தை நோக்கி அவன் வந்து நகர ஆரம்பிக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த தவிர்க்க முடியாத இந்த ஜோதிடத்தன்மை, அதாவது இப்போ அந்த ஒரு கதிரவனுடைய கதிரவனில் என்ன நிகழ்ந்தாலும் அந்த அதிர்வுகளை நமது இருப்புக்குள்ளும் நாம் வந்து அது பரவி பாது பாதிக்குது. அப்போ ஒவ்வொரு அந்த நரம்பிலும் செல்லிலும் அந்த வந்து ஊடுருவுது. அப்போ உலகம் அப்படிங்கிறது ஒரே குடும்பம், அந்த ஆணவத்துக்குள்ளும் பெருமைக்குள்ளும் அந்த சிறைப்பட்டு கிடக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ இதில் இன்னொரு விஷயம் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த மாபெரும் அந்த படைப்பில் நாம் வந்து ஒரு சிறு பகுதி தான். அப்போ நான் வந்து நான் இதை பண்ணேன், நான் இதை சாதித்தேன் அப்படின்லாம் நம்ம சொல்கிறது எண்ணங்களால் ஏ ஏற்படக்கூடிய அந்த மகிழ்ச்சியும் இல்லாமல் போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இது இது வந்து இந்த பிரபஞ்சத்தில் நாம் ஒரு சிறு பகுதி. அப்போ நான் வென்றேன், நான் தான் சாதித்து விட்டேன் அப்படிங்கிற அந்த எண்ணங்களால் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி அங்கே நமக்கு இல்லாமல் போயிடும். சரிங்களா? அப்போ அந்த தூய அந்த துயர எண்ணங்களும் நமக்கு இல்லாமல் போகும். அப்போ நன்மை தீமை அல்லது ஒரு இன்பம் துன்பம் எதுவுமே நமக்கு இருக்காது. எப்போ எந்த புரிதல் நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் வந்து மாபெரும் வடிவமைப்பில் நாம் ஒரு சின்ன பகுதி தான் தெரிஞ்சோன்னா நம்ம ந ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு நன்மையோ தீய விஷயத்துக்கு துன்பம் எந்த எண்ணமுமே நமக்குள்ளே வராது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நாம் அந்த யதார்த்த உலகில் நாம் பிர வந்து பிர பிரவேசிப்போம். அப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது நம்முடைய பெருமையை வந்து கரைப்பது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நாம் சாதாரண ஜோதிடத்தை போய் நான் வந்து நஷ்டம் அடைஞ்சு விடுவேனா, அல்லது லாட்ரியில் எனக்கு பரிசு விழுமா, அல்லது இந்த புதிய ஒரு வியாபாரத்தில் எனக்கு லாபம் கிடைக்குமா, இப்படிலாம் கேட்குற கேள்வி இது எல்லாமே நம்முடைய ஆணவத்தை திருப்திப்படுத்துவதற்காக நாம் கேட்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஜோதிடமும் அந்த ஆணவத்துக்கு எதிராக இருக்குது. அப்போ அது ஜோதிட அமைப்பு எப்படி இருக்கோ அதுபடி அவங்க சொல்லும்போது நம்முடைய ஆணவத்துக்கு அது எதிராக இருக்குது. அப்போ ஜோதிடத்தினுடைய அந்த முக்கியத்துவம் வந்து நீ இல்லை, இந்த பிரபஞ்சம் பிரபஞ்சம்தான் இருக்குது அப்படிங்கிறத அது காட்டுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த உலகம் அப்படிங்கிறது இருக்குது, இந்த மாபெரும் சக்திகள் இயங்கி கொண்டு இருக்குது, அதில் நீ வந்து நீ வந்து ஒரு அற்பம், இந்த இந்த வெளிச்சத்தில் தான் ஜோதிடத்தை நாம் பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த பூமியினுடைய அந்த உள்ளார்ந்த உறுப்பு நாம் அப்படிங்கிறத நாம் வந்து உணரணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் சூரிய குடும்பம் முழுவதுமே இந்த கதிரவனோடு இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. ஸோ அடுத்து அது மட்டும் இல்லாமல் நானூறு கோடி சூரியர் சூரியன்கள் இருப்பதாகவும் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இவை எல்லாமே ஒரு மகா சூரியன்லேருந்து உதித்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து எங்கே இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. இது எல்லாமே ஒரு மாபெரும் பிரபஞ்ச குடை ராட்டினம் சுற்றி கொண்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அதே மாதிரி இந்த இந்து கோவில்களில் வந்து இந்த கருவறையை சுற்றி ஒரு பிரகாரம் இருக்கும் இல்லையா, அந்த அதில் நம்ம பிரகாரம் சுற்றி வருவோம், அந்த உள்சுற்று நடைபாதை இருக்குல்ல, அதுவும் வந்து ஒரு குறியீடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது இப்போ பிரபஞ்சத்தில் எல்லாமே தன்னைத்தானே சுற்றி கொண்டு வேறு எதையோ ஒன்றையும் சுற்றிட்டு இருக்கு இல்லையா, அதைத்தான் இது வந்து காட்டுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோயிலில் உள்ள அந்த கருவறையை சுற்றி அந்த பிரகாரத்தில் நாம் சுற்றுறது இதனுடைய ஒரு குறியீடைத்தான் இப்போ இந்த இப்படி காட்டியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ சுழற்சி அப்படிங்கிறது இந்த விரிவடைந்து கொண்டே போகுது. அந்த எல்லையற்றதன் இறுதி மையத்தை உணர்ந்தவங்க அதை பிரம்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தினுடைய சுழற்சி விரிவடைஞ்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த எல்லையற்றதனுடைய இந்த இறுதி மையத்தை உணர்ந்தவங்க தான் அதை வந்து பிரம்மம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த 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 இறுதி மையம் அல்லது பிரம்மங்கிறது அது சுழல்றது கிடையாது, அது சுழலாது. இன்னொன்றும் அது அதை இன்னொன்னையும் அது சுத்தாது, தானும் சுத்தாது. அதுதான் அந்த சூனியம் அல்லது மௌனம் அல்லது பரிபூர்ண மௌனம் அப்படின்லாம் அதை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பரிபூர்ண மௌனம் அல்லது அந்த சூன்யம் அப்படிங்கிறது இந்த அச்சை வந்து மையமாக கொண்ட அந்த பிரபஞ்சங்கள் இந்த அம்சத்தை அல்லது இந்த இதை வந்து அச்சை அந்த மையமாக கொண்டு தான் இந்த பிரபஞ்சங்கள் விரிவடைத்து கொண்டே இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவை எல்லாமே வந்து இந்த கதிரவனில் வந்து ஒரு பதினோரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, தொண்ணூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை திரும்ப திரும்ப நி நிகழக்கூடிய அந்த சுழற்சி இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஒரு லட்சம் கோடி ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் இந்த ஒரு லட்சம் கோடி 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 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் இந்த சுழற்சிகள் வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இவங்க பிரபஞ்சம் வந்து இதே மாதிரி பிறந்து வளர்ந்து அப்புறம் முதுமையடைந்து அவ வந்து அவ வந்து அழிந்து விடுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்படி மனிதர்கள் தோன்றி வாழ்ந்து மறைகிறாங்க அதை மாதிரி அப்படின்னு காட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் நாமளும் வந்து பிறந்து வளர்ந்து இந்த இறுதியில் இல்லாமல் போகிறோம் இல்லையா, அது போல தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பூமியும் இந்த சூரியனும் பிறகு இல்லாமல் போயிடும், இந்த விண்மீன்களும் கிரகங்களும் கூட இல்லாமல் போகும், அப்படி உள்ள காலம் ஒன்று வரும். அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பிரபஞ்ச இயக்கத்தோடு நாம் ஒன்றிணைந்து ஒத்திசைந்து போனால் போதும், அதுவே நமக்கு பரவசம் அப்படின்னு வந்து சொல்லி முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதுதான் வந்து இன்றைக்கி இந்த ஜோதிடத்தை பற்றியுள்ள இன்னும் சில தகவல்களாக இங்கே இருந்திருக்கு. அப்போ இதில் நம்ம ஒரு ஜோதிடத்தில் போனால் நம்ம அங்கோட்ட போய் என்ன கேட்கணும் அப்படிங்கிற கூட இதில் நமக்கு தெரியுது. எல்லாருமே நார்மலான ஒரு கேள்வியை கேட்டுட்டு வரோம். அதே மாதிரி நாம் வந்து ஒரு எந்த பகுதியில் நமக்கு வந்து அந்த சாய்ஸ் இருக்குது, அந்த விதியை மதியை வெல்லலாம் அப்படின்னா எந்த விஷயத்தில் நம்மளை நமக்கு வந்து அந்த வாய்ப்பு இருக்குது, சுதந்திரம் இருக்குங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டு விழிப்புணர்வோடு அந்த ஒரு சாய்ஸை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறதையும் இங்கே நமக்கு வந்து எடுத்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் எப்போவுமே தனி கிடையாது, இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு ப அங்கம்தான் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் எல்லா கிரகங்களையும் ஏற்படக்கூடிய தாக்கம் வந்து நமக்கு வருது இல்லையா, அதை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் சாதித்தாலும் நாம் தனி மனிதன் சாதித்ததாக இல்லை, அதையும் நமக்கு சொல்கிறாங்க. எல்லாமே இயற்கை, பிரபஞ்சம் நமக்கு ஒத்துழைத்தால் மட்டும்தான் எதையுமே நம்ம செய்ய முடியும். ஈவன் அந்த புத்த அந்த கூட அவர் அந்த ஞானம் அடைந்தது கூட தன்னுடைய செயல்னு அவர் சொல்லலை அப்படின்னு அவங்க வந்து சொல்லலை இல்லைங்களா. அதை வந்து இங்கே நமக்கு எடுத்து காட்டுறாங்க. நான் அதாவது என் செயலில் வந்து இந்த உலகமே பங்கு கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உலகமே அதுக்கு பங்கு கொண்டிருக்கு, அதுக்கு வந்து உதவி இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் எப்போவுமே வந்து அவர் தான் வந்து ஞானம் அடைஞ்சதாக ஒருபோதும் அவர் சொல்லலை. அதனால் அவர் சொல்கிறாரு, இதுக்கு முன்னாடி வந்த புத்தர்களையும் இனி வரப்போகிற புத்தர்களையும் அவர் வணங்குறாரு. அவர் வணங்க வணங்கி அவர் வந்து அதுக்காக பூமியில் வணந்து வ வணங்கி வீழ்ந்து வணங்குறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை இந்த சீடர்களுக்கும் இதைத்தான் அவர் போதிக்கிறார். நான் வந்து ஞானம் பெற்றேன்னு ஒரு நாளும் புத்தர் சொல்கிறது இல்லை, இதை உலகம் என் மூலம் அனுபவித்தது, நான் வெறும் கருவி அப்படின்னு அவரே சொல்கிறார். இப்போ நாமெல்லாம் ஏமாத்திரம் அப்படிங்கிறது தெரியுது நமக்கு. ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான இந்த எல்லாமே விதிப்படி தான் நடக்குமா, நமக்கு வந்து எந்த அந்த ஒரு சுதந்திரம் அப்படிங்கிறது இருக்கா, அல்லது சாய்ஸ் அப்படிங்கிறது இருக்கா, ஃப்ரீ will அப்படிங்கிறது இருக்கா அப்படின்னும் இங்கே கேட்குறதுக்கு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு உதாரணம் அங்கே வந்து செஞ்சாங்க இல்லையா. இப்போ நமக்கு சாய்ஸே இல்லை, சுதந்திரம் இல்லை, அல்லது அந்த நம்ம ஃப்ரீ வில்லே இல்லை அப்படின்னா விதிப்படியே எல்லாம் நடக்கும்னு போயிட்டோன்னா அந்த உபதேசங்கள்லாம் எதுக்கு, நம்ம தேவையில்லை இல்லையா. நம்ம பெற்ற கல்வியோ அல்லது உபதேசமோ அல்லது ஞானிகளுடைய உபதேசங்களோ இது எல்லாமே தேவையில்லாத ஒன்றாக போயிடும் இல்லையா. அப்போ கண்டிப்பாக அப்போ அதை கேட்டு நம்ம வந்து நமக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்தினா கண்டிப்பாக அந்த விதிங்கிறது மாறும். அந்த ஒரு ஒரு நடுப்பகுதி அதுவில் மாற்றம் ஏற்படும்னு சொல்கிறாங்க. ஏன்னா முதல் பகுதி ஆதாரம், அதில் எதுவுமே நம்ம பண்ண முடியாது, அதை வந்து நம்ம அதோடு ஒத்து போகத்தான் முடியும்னு சொல்லிட்டாங்க. நடுப்பகுதியில் நம்ம வந்து அந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், அல்லது அதில் நமக்கு சுதந்திரம் இருக்குது, அதை மாற்றக்கூடிய அந்த சுதந்திரம் ஃப்ரீவில் இருக்குங்கிறாங்க. அந்த தேர்டு பகுதி தேவையில்லாத ஒரு அவசியம் இல்லாத ஒரு பகுதி, அதை போய் நாம் அதைத்தான் நாம் ஜோதிடர்கிட்ட போய் எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்கோம். கல்யாணம் ஆகுமா, குழந்தை பிறக்குமா, வேலை கிடைக்குமா அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ எதையுமே வந்து இந்த ஆத்மா ஆத்மாவோடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நாம் அங்கே போய் கேட்கணும். நான் ஏன் ஏன் இருக்கேன், ஏன் பிறந்தேன், நான் யார், நான் ஏன் பிறந்தேன், எதுக்காக வாழ்கிறேன், நான் என்ன செய்யணும், என்னுடைய வாழ்க்கையின் நோக்கம் அப்படின்லாம் இருக்கு இல்லையா. அந்த மாதிரி கேள்விகளை யாருமே ஜோதிடர்கிட்ட போய் கேட்குறதில்ல அப்படின்னு வந்து ஐயா வந்து சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாம் வந்து ஜோதிடர்கிட்ட போய் எனக்கு லாட்ரி அடிக்குமா, அல்லது எனக்கு வந்து பிஸ்னஸ் லாஸ் ஆயிருமா இப்படிலாம் கேட்காங்களா, இதெல்லாம் அவங்களுடைய அந்த ஆணவம் இருக்கு இல்லையா, அந்த ஆணவத்தினுடைய ஒரு போக்கில் தான் அவங்க கேட்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அது அது வந்து இந்த ஆணவத்துக்கு ஜோதிடமே வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்குது. தன்னுடைய ஆணவத்தை திருப்திப்படுத்துவதற்காக இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த அந்த ஜோதிடம் என்ன சொல்லுதுன்னா, நீ மட்டும் தனி இல்லை, இந்த பிரபஞ்சம் இருக்குது, நான் பிரபஞ்சம் எப்போவும் இருக்குது, நீ இல்லை, இந்த உலகம் இருக்குது, மாபெரும் சக்திகள் இயங்கு கொண்டு இருக்குது, அதில் நீ ஒரு அற்பம் அப்படிங்கிறதா அது ஜோதிடமும் நமக்கு சொல்லுது. இந்த வெளிச்சத்தில் தான் ஜோதிடத்தை நாமளும் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அந்த ஏன்னா சூரிய குடும்பம் அப்படிங்கிறது முழுவதுமே இந்த கதிரவனோடு இணைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஒரு கொடராட்டினம் மாதிரி சுற்றி கொண்டே இருக்குது, அதில் வரக்கூடிய தாக்கம் எல்லாமே மனிதனையும் பாதிக்கும். அதே மாதிரி நாம் ஒரு முன்னேற்ற பாதையில் செல்லணுக்கும் அந்த பிரபஞ்சங்களுடைய ஒத்துழைப்பு அதுவும் நமக்கு இருக்கணும். இப்போ வந்து புத்தர் சொல்கிறார் இல்லையா, ஒரு கதிரவனோ ஒரு கிரக ஒரு நிலாவோ அல்லது ஒரு சந்திரனில் ஏற்படக்கூடிய மாற்றமோ எதுவும் ஏற்பட்டிருந்தால் நான் இந்த நிலையை அடைஞ்சிருக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த இயற்கையோ இந்த பிரபஞ்சமோ நமக்கு சேர்ந்து உதவி செஞ்சால் மட்டும்தான் நம்ம சாதிக்கவே முடியும். நான் ஒரு தனி இல்லை, ஆனால் நான் தான் செஞ்சேன், நான் தான் ஜெயிச்சேன்னு சொல்கிறதில்ல அதில் எந்த அர்த்தமும் இல்லை அப்படிங்கிறதையும் இங்கே காட்டுறாங்க நமக்கு. Okay masters, thank you friends.